என்ன?
எங்களுக்கு ஆதரவா இருக்கணும்.
ஆமாம், அது சரி. உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கிறோம் நாங்கள்.
தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னைத் தொடர்ந்து சிக்கனம் பிடித்து எங்களுந்தருளுவ தினியை கற்றவர் விளங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவன் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழிமிழலையில் வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கொண்டுள்ளம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டியலூரிட பாற்கடலீந்த பிரான் மாலுக்கு சக்கரம் மைந்தருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலை அந்தணர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலமே இடமாக பாலுக்கு நட்டம் பயிலவல்லாண்டுக்கு பல்லாண்டு கூறுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவற்கரியவன் நிலவுலாவியன் நீர்மலி வேதியன் அழகு சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓம் நம பார்வதிபதே ஹர மகாதேவா. ஓம் நம பார்வதிபதே ஹர மகாதேவா. ஓம் நம பார்வதி.
அண்ணா காணும் அண்ணா.
வரவேற்றுக் கொள்கின்றோம். அதற்காக அன்போடு வருக வருக என வரவேற்றிருக்கின்றோம். திரு சீனா கஜேந்திரன் குமார் ஐயா அவர்களையும் மானா சுஜேந்திரன் ஐயா அவர்களையும் அன்போடு விநாயகர் ஆலயத்தினுடைய தலைவர் அல்லது செயலாளர் நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து கணேசபுரம் திருமூலர் அறநெறி பாடசாலை ஆசிரமம் தொண்டர்கள் சார்பாக ஒருவர் காளியம்மன் ஆலயம் தலைவர் அவர்களை, ஆதர்சங்கம் தலைவர் அவர்களை அடுத்த மங்கள விளக்கை ஏற்றி வைக்கிறார். எமது ஸ்ரீ சித்தி விநாயகர் அறநெறி அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக கணேசபுரம் பழைய விளக்கை ஏற்றி வைக்குமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். விளக்கை ஏற்றி வைக்குமாறு இருவரையும் அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பெற்றோர்கள் சார்பாக ஒருவரை வருகை தந்து மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
நிகழ்வுக்கு அறநெறி கட்டட விழா சிறப்பு நிகழ்வுக்கு அழைத்து நிற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்தது
மத்தியில தான் நாம் வந்து இன்றைக்கும் அந்த அறநெறி பாடசாலையை நாங்கள் இயக்கி கொண்டு வருகின்றோம். எனவே நான் கேட்டுக்கொள்ள மீண்டும் மீண்டும் கேட்கின்றது அதுதான், இதே போன்று எமக்கும் ஒரு அறநெறி பாடசாலையினை கட்டி தருமாறு திரும்பி திரும்பி எமது அறநெறி பாடசாலை மாணவர்கள் சார்பாக நான் இந்த கோரிக்கையை மீண்டும் ஒரு முறை முன்வைத்துக் கொள்கின்றேன். அது மட்டுமில்லாது எமது மாணவர்களுக்கு இப்பொழுது தான் தாங்களால் தான் முடிந்த உதவிகள் வந்து ஒவ்வொரு உதவிகளாக கிடைத்து கொண்டு வருகின்றது. இதேபோல் மேலும் மேலும் எமக்கு தங்களால் இயன்றதை எல்லா யாரிடமாவது பெற்று நமக்கு எங்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் இருக்குமாக இருந்தால் இன்னும் அது சிறப்பாக இருக்கும் என்றதும், மற்றது எமது மாணவ
வணக்கத்துக்குரிய மோகனதாஸ் சுவாமி ஐயா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சமூக செயற்பாட்டாளர் தயானந்த் அவர்களே, ரத்னசிவம் ஐயா அவர்களே, மற்றும் என்னுடைய செட்டுவத்தினுடைய முன்னாள் பிரதேச சபை தவிசாளர் சிவமன் அவர்களே, இந்த இடத்திலே வீற்றிருக்கின்ற ஆசிரம செயற்பாட்டாளர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பிறந்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்பதற்கு அமைவாக இந்த மண்ணிலே ஒரு அவதார புருஷராக, ஒரு சமூகத்துக்கு ஒரு உதாரண புருஷராக இருந்து இப்படியாக பல சேவைகளை செய்து வருகின்ற எங்களுடைய வணக்கத்துக்குரிய மௌனதாஸ் சுவாமிகள் அவர்களுடைய பங்களிப்பிலே இந்த கட்டிடம் அமையப்பெற்றிருக்கின்றது. இந்த கட்டிடம் அமையப்பெற்றது மட்டுமல்லாது இந்த கட்டிடத்திலே ஒழுங்கான முறையிலே அறநெறி வகுப்புகள் தொடர்ந்தும் சிறப்பான முறையிலே இடம்பெற வேண்டும். அதே போன்று எங்களுடைய வடமாகாணத்திலே அல்லது இலங்கையிலே
Here.
அவருடைய சுவாமிகளுடைய தலைமையிலே ஒரு நுண்கலை கல்லூரி ஒன்று அமையப்பெற்றால் அது அனைத்து மாணவர்களுக்கும், வவுனியா மாவட்டத்தில் அமையப்பெற்றால் அது அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம் இருக்கும் என்று சொன்னால் பல பிள்ளைகளிடம் திறமைகள் இருக்கின்றன. ஆனால் அவர்களுக்குரிய வாத்தியங்கள் அல்லது ஆடைகள் இவையெல்லாம் ஒரு
இறையருளும் நல்லோரின் ஆசியும் நன்கு.
காணப்படாத சூழ்நிலையிலே நாங்கள் அந்த கலை தொடர்பானவற்றை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் கட்டாயமாக எங்களுடைய நாட்டிலே ஒரு நுண்கலை கல்லூரி ஒன்று அமையப்பெற வேண்டும். அதையும் எங்களுடைய சாமி அவர்கள் அமைத்து அதுக்கு ஒரு முதல்வராக இருந்து அதை வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த சாமியை பார்த்து எனக்கு ஞாபகம் பெறும் ஒரு கதை ஒன்று இருக்கின்றது. சாமி என்று வச்சுக்கொள்ளும், எங்களுடைய மூல சுவாமிகள் இருக்கின்றார். ஒரு மாணவன் கல்வி கற்கின்றான். சரி, அந்த ஆசிரமத்திலே கல்வியை கற்று நிறைவு செய்து அவன் என்ன செய்கின்றான் சொன்னால் குருவிடம் ஆசீர்வாதம் வாங்க போகின்றான். அப்ப குருவிடம் ஆசீர்வாதம் வாங்க போகின்ற வழியில பிள்ளை வழியா கேளுங்க, உங்களுக்கு தான் சொல்றேன். அப்ப குருவிடம் போய் ஆசீர்வாதம் பெற்று குரு சொல்கின்றார், நீ நல்லா இருக்க வேண்டும், நல்ல நாட்டுக்கு நல்ல பயன்படுமாறு எல்லாத்தையும் செய்ய வேண்டும், உனக்கு எப்பொழுதும் கடவுள் துணை இருப்பார். அப்ப சீடன் கேட்டான், எல்லாம் சொல்லி தந்திருக்கிறீர்கள், இந்த கடவுளை மட்டுமே காட்டீரே நீங்கள் என்று, கடவுளை மட்டும் நீங்க காட்டேன்னு சொல்லி நான் குரு சொல்லிட்டேன். சரி, குரு சொல்ற, திரும்ப சொல்ற, நீ நான் இப்ப உன்னுடைய உறவினர் வீடு, ஒரு தூர உள்ள வீட்டுக்கு நீ செல், சென்று போட்டு திரும்பி வா, நீ கடவுளை எப்படி கண்டா என்பதை நான் சொல்கின்றேன் சொன்ன. அப்ப சரி, சீடனும் வெளுக்கிட போறான். வெளுக்கிடுகின்ற வழியில அந்த குரு பத்தினியார் தேவையான பலகாரங்களை எல்லாத்தையும் கொடுத்து விடுகின்றார். இவரும் போய்கொண்டிருக்கின்றார். போய்க்கினா காட்டு வழியா போகணும். அப்ப காட்டு வழியா போய் கொண்டிருக்கின்ற வழியில அங்க பார்த்தால் ஆளுக்கு தண்ணி விட தண்ணி தாகம் வந்து ஏற்படுகின்றது, தவித்துக் கொண்டிருக்கிறார். அப்புறம் கண் தெரியாத ஒருவர் மூலிகையெல்லாம் பிடிங்கி கொண்டிருக்கிறார். காட்டில மூலிகையை பிடிங்கி கொண்டிருக்கிறார். அப்ப காட்டிலே மூலிகையை பிடுங்கி கொண்டிருக்கின்ற வேளையிலே அப்ப இவர் போய் கேட்பார், உங்களுக்கு கண் தெரியாதானே, எப்படி இந்த மூலிகை கண்டுபிடிக்க? நான் மணந்து நுகர்ந்து அந்த மூலிகையை கண்டுபிடிக்கிறேன். இது வந்து ஒரு விஷச்செடி, அதான் விஷமிறங்குவதற்கான ஒரு செடி, இதை நீ கொஞ்சம் வச்சிருன்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டு அப்ப கேட்ப, தண்ணி தாகமா இருக்கின்றது, எங்கே கிணறு இருக்கின்றது என்று சொல்ல, காட்டில் ஒரு இடத்துல காட்டுவதற்கு கிணறு இருக்குன்னு சொல்லி. சரி, சீடன் வந்த போய் கிணத்துல தண்ணியை குடிச்சு போட்டு களைப்பாறும் முகமாக ஒரு மரத்துக்கு கீழே படுத்திருக்கின்றார். படுத்திருக்கின்ற வேளை ஒரு முயல் ஒன்று என்ன செய்யுதுன்னா சட்டாரன்று அடிச்சு கொண்டு போகுது ஆளுக்கு மேலால. இவர் திடுக்கிட்டு எழும்பி பார்க்கிறார். பார்க்க மேலே வந்து மரம், அந்த மரக்கிளை வந்து முறிய இருக்கின்றது. டக்குன்னு அதை விட்டு விலகி செல்கின்றார். சரி என்று விட்டு தன்னுடைய எல்லா கடமையும் முடிஞ்சு போட்டு தன்னுடைய உறவினை சந்திக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போகின்ற வேளையில ஒரு சத்திரம் உண்டு. ஒரு சத்திரத்தில தான் கொண்டு வந்த பலகாரங்கள், தனக்கு பசியாறிய பின்பு அந்த பலகாரங்கள் எல்லாம் அங்க இருக்கிற இடம் கொடுத்துட்டார். கொடுத்து முடிய இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த சத்திரத்தை தூங்கி கொண்டிருக்கின்ற இவர் பக்கத்துல வந்து ஒருவர் தூங்கி கொண்டிருக்கின்றார். தூங்கி கொண்டு பார்த்தா திடீரென பார்த்தா அவருடைய வாயிலிருந்து நுரை போய் கொண்டிருக்கு. அங்கே பார்த்தா விஷப்பாம்பு போய் கொண்டிருக்கின்றது. டக்குன்னு இந்த சீடர் என்ன செய்தார், அந்த ஞாபகத்தை பயன்படுத்தி அந்த மூலிகையை பிழிந்து டக்குன்னு அவருடைய வாயை விட்டு அவரை உயிர்ப்பிக்க செய்தார். சரின்னு சொல்லி போட்டு இவர் வந்துட்டு எல்லாம் முடிச்சு போட்டு வந்தார். அதுக்குள்ள அந்த விஷம் ஏறியவர் நிமிந்து பார்த்த பிரச்சனை, நீ அரசவைக்கு வா, நான் உனக்கு ஒரு வேலைதாரன், அதாவது மன்னனுக்கு சொல்லி வேலைதாரன். உண்மை யார் அதில் வந்துன்னு சொன்னா, அந்த நாட்டு மன்னன் மாறுவேடத்திலே அந்த காலங்களில் திரிவது வழமை. மன்னன் தான் அங்கே இருந்தது. அப்ப சரியெல்லாம் முடிச்சு போட்டு இங்கே போயிட்டார். திரும்ப குருவிட்ட போயிட்டார், எங்கள்கிட்ட சாமிகிட்ட போட்டார். போயிட்டு சாமியை கேட்டார், நீ கடவுளை சொல்றீங்களான்னு சொன்னார். அப்ப அந்த சாமி சொன்னார், நீ செல்கின்ற வேளையில தண்ணி தாகம் ஏற்பட்டது, தண்ணி தாகம் ஏற்பட அந்த காட்டில ஒரு கிணறு இருக்கின்றதை காட்டி விட்டாரே, அதுதான் கடவுள். ரெண்டாவது சொன்னார், நீ இப்ப மரத்திற்குள்ளே படுத்திருக்கின்ற வேளையிலே அந்த மரம் முறிகின்ற வேளையிலே அந்த முயல் ஒன்று பாய்ந்து சென்றவனுக்கு மேல, அதுதான் கடவுள். இவ்வளவு நீ கடவுளை பார்த்துட்ட. இப்ப நீ வந்து என்ன செய்திருக்கிறார், அந்த மன்னனுடைய விஷத்தை வந்து இறங்கியிருக்கிறார். இப்ப நீ மன்னனுக்கு கடவுள். அப்படியாக நான் கடவுளை எங்கே காண்கின்றோம் சொன்னால் ஒவ்வொரு மனிதருடைய வடிவத்திலும் காண்கின்றோம். அந்த குரு எங்களுக்கு நாங்கள் வீதிகளில் செல்கின்றவர் சில மறைப்பார்கள், மறைத்து கதைக்கு நாங்கள் பேசுவோம். ஆனால் எங்களுக்கு ஒரு நன்மையா இருக்கும், எங்களுக்கு ஏற்படுகின்ற விபத்தை தடுப்பதாக அமைகின்றது. ஆகவேதான் இந்த அவதார புருஷராக அல்லது இந்த எங்களுடைய வவுனியா மண்ணிலே அப்படி நான் நினைக்கிறேன், இப்படி யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து செய்ய வேண்டிய தேவை இல்லை. ஆனால் இப்படி ஒரு அவதார புருஷராக இந்த இடத்திலே வந்து இதுக்கு மட்டுமல்ல, வவுனியால பல இடங்களில், வவுனியால பல்வேறுபட்ட இடங்களிலே பல பணிகளை ஆற்றி வருகின்ற ஐயா சாமி அவர்கள் இன்னும் நீடூழி வாழ வேணும்.
இந்த சமுதாயத்துக்கு எப்பொழுதும் உறுதுணையாக நிற்க வேண்டும். அவரோடு இருக்கின்றவருடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. அதில் குறிப்பாக தயான் அவர்கள் தொடர்ந்து எப்ப எடுத்தாலும் தொலைபேசி எடுத்து கேட்பார், என்ன மாதிரி என்ன மாதிரி சரி பார்த்துட்டீங்களா பார்த்துட்டீங்களா பார்த்துட்டீங்களான்னு. உண்மையாக அப்படியான ஒரு உறுதுணை இருப்பதும் இறைவனுடைய செயல் என கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
சித்தி விநாயகர் அறநெறி பாடசாலை மாணவர்களுடைய கதம்பம் என்ற நடனம் தற்பொழுது கௌரவிப்பு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே எமது கிராம கௌரவிப்பு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய கரகோஷங்களும் உங்களுடைய அன்பு மலைகளும் இந்த தருணத்திலே நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். அந்த வகையிலே இந்த ஸ்ரீ சித்தி விநாயகர் அறநெறி பாடசாலையினுடைய இருவரும் அந்த கேடயத்தை வழங்கி வைக்குமாறு கேட்டுக்கொண்டு வாழ்த்தி வாழ்த்துகின்றோம் என்ற துணிப்பொருளுக்கு அமைவாக இந்த கிராமத்தின் பொதுமக்கள் சார்பாகவும் எங்களுடைய நம் மக்களின் செப்பனிட்ட வாழ்க்கையினை சீர்தூக்கி முன்வைத்து செப்பமாய் வாழ்ந்திடவே மனிதருள் மாணிக்கம் நீ என்று மாநிலம் போற்றிடவே உண்மையின் சேவையினை ஊக்கமுடன் உணர்ந்து ஆற்றுவாய். வவுனியா செட்டிக்குளம் கணேசபுரம் ஸ்ரீ சித்தி விநாயகர் அறநெறி பாடசாலையினுடைய கட்டிட திறப்பு விழாவின் ஊடாக இந்த வாழ்த்து வழங்கி இந்த கேடயத்தை வழங்கி வைக்கின்றோம். பட்டிருக்கின்றோம். எங்கே உங்களுடைய கரகோஷங்கள் மற்றும் அன்பு மலைகள் இந்த நேரத்திலே நாங்கள் முழுவதும் அந்த அன்பு மலையிலே நனைந்திருக்கின்ற ஒரு
ஆற்றப்பட்டு வரும் பலவிதமான அறப்பணிகளின் வரிசையில் இன்று இவ்விடத்தில் ஒரு அறநெறி பாடசாலையை நாங்கள் ஸ்தாபித்திருக்கின்றோம். உண்மையில் நாங்கள் இந்த இடத்திற்கு வந்தபொழுது இந்த ஆலயத்தில் இந்த அறநெறி பாடசாலை இயங்கியது. அவர்கள் தங்களது கோரிக்கைகளை எமக்கு அளித்திருந்தார்கள். நாங்கள் யாழ்ப்பாணம், மலையகம் பல இடங்களிலும் உள்ள அறநெறி பாடசாலைகளுக்கு நாங்கள் சென்று அவர்களது குறைகளை கேட்டறிந்து அதை நிவர்த்தி பண்ணுவது வழக்கம். ஏனென்றால் பிள்ளைகள்தான் வருங்கால தூண்கள். அவர்களை இந்த வயதில் இந்த வகையான அறநெறி பாடசாலையின் மூலம்தான் அவர்களின் செயற்பாட்டை நாங்கள் நல்ல வழியில் கொண்டு செல்லலாம். அதன் அடிப்படையில் இந்த அறநெறி பாடசாலைகளுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுப்பது கூடிய வழக்கம். என்னென்ன குறைபாடு இருக்கின்றதோ எங்களால் நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருந்தால் நாங்கள் உடனடியாகவே அந்த குறைகளை நிவர்த்தி செய்வது வழக்கம். அந்த வகையில் இங்கே நாங்கள் வந்திருந்தோம். தங்களது குறைகளை கூறியிருந்தார்கள். ஆனால் நான் இது முதல் செய்வதாக நாங்கள் எண்ணவில்லை. என்றால் இந்த இடத்தில் ஒரே பத்தையும் இதுகளும் இருந்தது. நாங்கள் இந்த இடத்தை நீங்கள் துப்புரவு செய்யுங்கள், நாங்கள் மறுமுறை வரும்பொழுது இதனை பரிசீலித்து இது ஒன்று செய்வோம் என்று. அடுத்த முறை வரும்போது ஓரளவு இந்த இடத்தை அவர்கள் துப்புரவாக்கி இந்த கட்டிடத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதாவது ஒரு அரைகுறை கட்டிடமாக இருந்தது, அதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதை நாங்கள் இப்போது பூர்த்தி செய்து தரலாம் என்று சொல்லி அதனை இப்போது 13 லட்சம் ரூபாய் செலவழித்து இந்த அறநெறி கட்டடத்தை கட்டியிருக்கின்றோம். இதன் மூலம் இங்கே இந்த அறநெறியை கொண்டு போக வேண்டிய பொறுப்பு இங்கே உள்ள பொதுமக்களையும் பெற்றார்கள் ஆசிரியர்களையும் தான் சார்ந்தது. நாங்கள் அடிக்கடி இங்கால் வருவோம், வருகின்ற நேரங்களில் வந்து பார்த்துவிட்டு செல்வோம். ஏதாவது குறைகள் இருந்தால் அதை செய்துவிட்டு போவோம். அதே போன்று திருமூலர் அறநெறி பாடசாலையும் கடந்த வாரம் நாங்கள் வந்திருந்தோம், அங்கே தான் போயிருந்தோம். அங்குதான் எங்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. அங்கேயும் பார்த்து இந்த ஆலயத்தை பார்த்தோன்னே எனக்கு ஒரு முன்மண்டலத்தை பார்த்த பொழுது அதே ஒரு பெரிய பயங்கரமாக இருந்தது. அதையும் அவர்கள் கோரிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் அந்த மண்டலத்தையும் இருக்கா தங்களுக்கும் ஒரு அறநெறி பாடசாலை கட்டித் தருமாறு கூடிய விதையில் நாங்கள் அதை பரிசீலனை கொடுத்து அதை செய்வதற்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம். அந்த வகையில் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்காக இப்போது அவர்களுக்கு மாதாந்தம் ரூபாய் 15,000 2 அறநெறி பாடசாலைக்கும் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ மூன்றாவது வந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். கடந்த மாத ரூபாய் 15,000. அதன் அடிப்படையில் அவர்களுக்கு மாதாந்தம் அந்த 15,000 ரூபாய் பிள்ளைகளின் 4 வாரத்திற்குரிய உணவும் அதில் உள்ள மீதத்தை அந்த ஆசிரியர் எடுக்கலாம் என்று கூறுகின்றோம். அவ்வகையான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு முன்பு நான் இன்னொன்று சொல்ல வேண்டும். இவ்வகையான விடயங்களை நான் ஈடுபடுவது குறைவு. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சரி எங்கே வந்தாலும் சரி இந்த மாதிரியான கோலங்களை நாங்கள் விரும்புவதில்லை. ஒரு இடம் சொல்ல மாட்டார்கள், மோகன் சாமி வந்து மேடையில் இருந்தார், நான் போய் மாற போட்டேன், இல்லாட்டி நான் அதை செய்தேன் இது செய்தேன் என்று ஒருவரும் அங்கே என்னை சொல்ல மாட்டார்கள். நான் போவதும் குறைவு. ஆனால் அங்கே உள்ள குறைபாடுகளை என்னோடு இணைந்த அன்பர்கள் இங்கே பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நாங்கள் அங்கே ஒன்றும் செய்ய விடுறார்கள், இங்கேயாவது இவ்வகையான செயற்பாடுகளை செய்து ஐயாவை அதே தோற்றத்தில் பார்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அவர்களுக்கு இருக்கின்றது தெரிகின்றது. அவர்கள் விடுகின்றார்கள். இல்லை இல்லை, கட்டாயம் இருக்கத்தான் வேணும், கட்டாயம் தலைக்கு தலைப்பு அனுப்பித்தான் வேணும், பொன்னால பொறுக்கத்தான் வேணும், நீங்கள் இருக்கத்தான் வேணும் என்று என்னை வற்புறுத்தி தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் உண்மைக்கு இதை நான் விரும்புவதில்லை என்றால் பணிதான் எங்களுக்கு முக்கியம். பகட்டோ அதுகள் தேவையில்லை. எங்களுக்கு பணி, நாங்கள் செய்கின்ற சேவை பொதுமக்களிடம் என்ன விதத்தில் போய் சேர வேணும், அந்த சேவைக்கு நாங்கள் என்ன மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் தான் நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறோமே தவிர எங்களுக்கு பேரோ பொருளோ பணமோ தேவையில்லை, பொருளும் தேவையில்லை. இதை நான் விரும்புவதும் இல்லை. ஆனாலும் இவ்விடங்களில் நான் ஒரு சில மன இதை இறுக்கத்தை வைத்துக் கொண்டு தான் நான் இதை செய்து கொண்டிருக்கின்றேன். என்றால் எம்மோடு வருகின்றவர்களின் வற்புறுத்தல் தான் இப்போதைக்கு காரணம். ஆனால் ஆரம்பத்திலே நான் சொல்வது வழக்கம், இப்படியான நிகழ்வுகளில் அப்படிதான் சொல்றாங்க, இப்படியான நிகழ்வுகளுக்கு என்னை உட்படுத்தக்கூடாது. நான் வருவேன், செய்வேன், தந்துட்டு போயிடுவேன், என்னை மிருதங்கப்படுத்தி ஒன்றுக்கும் கூப்பிடக்கூடாது என்று. ஆனால் இது சம்பிரதாயம் கருதி ஒரு சில கட்டுப்பாடுகளை தளர்த்தி தான் நான் இங்கே இருக்கின்றேன் என்று கூறி ஆச்சிரமம் தான் செய்கின்றது. இதில் இன்னொன்றை நான் கூற வேண்டும். சந்நிதியான் ஆச்சிரமம் தான் செய்வதை ஒழிய மோகனதாஸ் சுவாமி செய்வதென்று ஒருவருமே நினைக்கக்கூடாது. சந்நிதியான் ஆச்சிரமத்தால் தான் நாங்கள் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். என்னுடைய காசும் அல்ல, இல்லாட்டி நான் பெரிய நிதி பங்காளனும் இல்லை, வங்கிகளில் இருப்புகள் இல்லை, வட்டி மற்ற நிறுவனங்கள் மாதிரி வட்டி எடுத்து செய்வதும் இல்லை. அன்னண்டாடி ஏதோ சன்னதியாக எனக்கு தருகிறார், அது உண்மை. ஏதாவது செய்ய வேணும் என்று விரும்பினால் உங்களுக்கு தெரியாது. இப்போ முன்னால் கூட இப்போ தயாபரன் சொன்னார், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலிருந்து எனக்கு ஒரு கடிதம் விண்ணப்பித்திருந்தார்கள் சந்நிதியான ஆசிரமத்துக்கு. இந்த இரத்த என்பு மற்ற அந்த சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று இருக்குது, அதுக்கு மருந்துகள் இல்லாத காரணத்தால் அவர்கள் எங்களுக்கு அரசாங்கம் இன்னும் எங்களுக்கு அந்த பெர்மிஷனை தருவதில்லை. மகதங்களுக்கு தான் நோயாளர்களை கொண்டு சென்று செய்ய வேண்டியிருக்கின்றது. அந்த நோயாளர்களையும் கூட்டிக் கொண்டு போனாலும் 2 வருஷ தவணை, 1 வருஷ தவணை, 6 மாத தவணை என்று சொல்லி அந்த டேட்டை போட்டு தான் அவர்களுக்கு உரிய வைத்தியத்தை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு நீங்கள் அந்த மருந்தை எடுத்து தந்தால் நாங்கள் அந்த நோயாளர்களுடைய சிகிச்சைக்கும் செய்வோம். அது இயங்கினால் அரசாங்கமும் எங்களுக்கு ஒரு நிதியை ஒதுக்கும். என்றால் இது செய்கிறார்கள், கட்டாயம் இவர்களுக்கு அந்த நிதியை கொடுக்க வேண்டும் என்று செய்வார்கள் என்ற ஒரு அடிப்படை தன்மையை அவர்கள் எங்களுக்கு வழங்கப்படுத்தியிருந்தார்கள். நாங்களும் சரி, அவர்கள் ஒன்று வந்து கடிதம் தந்து பார்த்த உடனேயே என்னுடைய மனதிற்கு ஒரு உணர்வு ஒன்று வந்துவிட்டது. சரி, செய்யத்தான் குணம் போல இருக்கு, ஏதோ பார்ப்போம் என்று. அவர்கள் சொல்லிவிட்டு கொஞ்சம் தூரம் போயிருக்க மாட்டார்கள். எனது வங்கி கணக்கில் 4,56,000 ரூபாய் வந்திருந்தது. உடனடியாக என்னோட இருந்த நண்பர்களிடம் கூட்டி காட்டினேன், இங்கே பார்த்தியா முருகன் தந்திருக்கிறார். அந்த 4,56,000 ரூபாவும் யார் போட்டது, என்ன விதத்தில் வந்ததுன்னு எனக்கு தெரியாது அந்த நேரம்.
உடனே சொன்னேன், சரி நாங்கள் வெள்ளிக்கிழமை அவர்களை கூப்பிடுங்க, மீதக்காக ஆச்சிரமத்தால் போட்டு அவர்களுக்கு அந்த நிதியை வழங்குவோம். அதன் அடிப்படையில் அவர்கள் நேற்று தினம் வெள்ளிக்கிழமை வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி, அதாவது பணிப்பாளர், யாழ் போதனா வைத்தியசாலையின் பெரியவர் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து நேரடியாக வந்து சந்நிதியான் ஆச்சிரமத்தில் வைத்து அந்த நிதியை நாங்கள் அவருடன் கையெழுத்திருந்தோம். அவ்வகையான செயற்பாடு தான் சந்நிதியான் ஆச்சிரமத்தில் இடம்பெறுவதையுடைய மோகன் சாமியோ மோகனதாசோ இல்லாட்டில் ஒருத்தருடையதையும் நாங்கள் கேட்பதில்லை. இப்போது கூட என்னோட வந்து தயாபரன் சொன்னார், அந்த திருமூலர் அறநிலை பாடசாலைக்கு ஆறாவது பொன்சர் செய்கிறதுக்கு யாரும் இருந்தால் கூப்பிட்டு விடுங்கோயா, கட்டி கொடுப்பவன். ஆனால் உண்மைக்கு உண்மையான பேச்சு, நான் ஒருவரிடம் போய் கை நீட்டுவதில்லை, ஒருவரிடம் விட்டு கேட்பதில்லை, இல்லாட்டி இப்படி உதவி செய்யுங்கன்னு சொல்லி நான் செய்வோன்னு கிடைக்கிறேன் இல்லை, கடிதம் போடுறதில்லை, கேட்டுக்கொள்வேன். இப்போ அவர் சொன்னால் நான் கேட்டுவிட்டேன். அங்கே போய் அதுக்குரிய ஏதாவது ஒரு முயற்சி கொண்டு வரும், நான் செய்வேன் ஒரு நம்பிக்கையோடு போகிறதையுடைய ஒரு காலமும் அவர் வந்து செய்வார், இவர் வந்து செய்வார், இல்லாட்டி இவர் செய்வார், இல்லாட்டி அவர் செய்வார் என்று நான் ஒரு தனிமை எதிர்பார்க்கிறேன். தானாக வரும். ஆனால் சன்னதியானால் வரப்படுற நிதி, அந்த நிதியை நீங்கள் யாராவது துஷ்பிரயோகம் சொன்னீர்கள் என்றால் அது உங்களுக்கு தான் கூடாது. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் தான் நான் செய்யாமல் போயிடுவேன். ஏன்னா நான் முதலாளி இல்லை, முதலாளி சந்நிதியார். அந்த தார நிதியை தான் நாங்கள் செய்து கொண்டு தாரோம். அப்போ அந்த நிதியை நீங்கள் இப்போ இந்த அறநெறி பாடசாலையாக சரி எதுவாக இருந்தாலும் அந்த சன்னதியான ஆச்சிரமம் மூலம் பெறுகின்ற நிதியை ஆறார் பெறுகிறோமோ அவர்கள் அதை துஷ்பிரயோகம் செய்யாமல் நல்ல முறையில் அதை நடத்த வேணும். என்றால் அது வளர்ந்து கொண்டு போகும். இப்போ இதை நாங்கள் செய்ய வலிக்கிட்டோம். அவர்களும் ஏதோ பரிபக்குவமாக இருக்கிறார்கள் போல் இருக்கின்றது, அது தானாக வளர்ந்து கொண்டிருக்கிறார். நான் கூட எதிர்பார்க்கவில்லை இந்த கட்டிடம் ஒரு மாதமா 1.5 மாதத்தில் இந்த 13 லட்சம் ரூபா வந்து நான் கொடுப்பேன்னு நான் கூட எதிர்பார்க்கவில்லை. ஆனால் சன்னதியான் தந்தவர், தந்தபடியாக தான் அந்த கட்டிடத்தை இப்போ நாங்கள் ஒப்பேற்றி நீங்களும் வந்து இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் அந்த கட்டிடம் வளரும், வளராமல் வராது. அதே போல் தான் இப்போ திருமண கட்டிடம் கேட்டிருக்கிறார்கள். நாங்கள் அங்கே போய் ஏதோ ஒரு நியதியில் அதையும் ஒழுங்கு செய்வோம். அதுக்கும் தான் என்ன ஜெயந்திரன் எங்களுக்கு பொறுப்பாக இப்போ ஆட்கள் இருக்கிறார்கள். வன்னியில் முல்லைத்தீவு மாவட்டம் உண்டு, அங்கே ஒரு 5-6 பேர் இருக்கிறார்கள். அவர்களை கூட நாங்கள் விடுவோம். தம்பி தயாபரன் இப்படி முல்லைத்தீவில் ஆக்கிறதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கா பாருண்டால் அங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் போய் புலன் விசாரணை பண்ணி எங்களுக்கு அறிக்கை அறிவிப்பினான். சுவாமி இது இப்படி இப்படி பிரச்சனையாக அவர்கள் கட்டாயம் செய்ய வேணும். நான் போய் பார்த்து நாங்கள் அந்த மாதிரி அவர்கள் சொன்ன தான் நாங்கள் போய் நேரடியாக பார்த்து அதற்குரிய இதை செய்வது. அதை வந்து இப்போ சுதந்திரம் இந்தியாவில் இருக்கிற இவர் மூலம்தான் இதுகளை செய்யக்கூடிய எங்களுக்கு ஏதுவாக இருக்கின்றது. அன்றைக்கு அவங்க இங்கே கூமாங்குளத்தில் கூட ஒரு ஏழாத ஒரு வயது போன அம்மாவும் ஒரு ஏழாவாளி ஒரு மகளும் அவர்களது வீடு இருக்க இயலாத ஒரு கட்டத்தில் இருந்தது. அந்த வீட்டை நாங்கள் போய் பார்த்து, எங்களுக்கு விண்ணப்பம் போட்டிருந்தார்கள். அந்த வீட்டை போய் பார்த்து அதற்குரிய நிதியை செய்வோம் என்று சொல்லி செய்து அதற்குரிய நிதியை இவர் vavuniya இருக்கின்றபடியால் எங்களது ஆச்சிரமம் இவர் vavuniya இருக்கின்றபடியால் எங்களது ஆச்சிரமத்தின் செயற்பாடுக்கு ஊக்கமாக இருக்கின்றபடியால் இவர் மூலம் அந்த வீட்டை புனரமைப்பு செய்து கொடுத்தோம். அப்படி ஒவ்வொரு இடத்தும் ஒவ்வொருத்தர் இருக்கிறபடியால் எங்களது காரியங்களுக்கும் ஒரு இலகு. இல்லாவிட்டால் நாங்கள் அங்கேருந்து இங்கே சீமெண்ணும் கொண்டு வராத, கல்லும் கொண்டு வராத, யாரை பிடிக்கிறோன்னு தெரியாது. இப்போ இதெல்லாம் இவையெல்லாம் இருக்கிறபடியாக தான் இந்த கட்டடம் கூட கெதியாக முடிஞ்சது. இல்லாட்டி செய்யலாது. அதே மாதிரி தான் முல்லைத்தீவில் ஒரு வீடு 9 மாதத்தில் எத்தனை லட்சம்? மாதத்தில் 17 லட்சமா? ஒரு மாதத்தில் 17 லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு முல்லைத்தீவில் கட்டி கொடுத்துருக்கோம். முள்ளியவளையில் ஒரு ஏழாவாளி குடும்பம், இனி என்ற வறுமை கோட்டு கொட்ட குடும்பத்துக்கு 1,17,00,000 ரூபாய் செலவழித்து ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கோம். ஆனால் அதுகளுக்கெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்க. அதாவது ஒரு இடத்துல ஒரு 2 பேர் 3 பேர் ஆசிரமத்தோடு ஈடுபாடான அன்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் பொறுப்பில் விடுவோம், செய், நாங்கள் வந்து பார்ப்போம், அந்தந்த நேரம் அந்தந்த நிதியை நாங்கள் அனுப்புவோம். ஆனால் அந்த நிதிகள் என்ன மாதிரி வரும்னு தெரியாது. நான் கன நேரம் எடுக்கிறோம் போல இருக்கு பேசுறது. ஆனால் உண்மைக்கு சொல்ல வேண்டிய விடயம்தான், இறை நம்பிக்கை முக்கியம். நீங்கள் என்னதான் செய்யுங்கள், இறை நம்பிக்கையை நாங்கள் இறுக்கமாக பிடித்தால் எண்ணம், அதாவது அதோடு எங்கள் எண்ணம் தூயதாக இருக்க வேண்டும். அடுத்தவன் கெட வேணும் என்று சொல்லி நாங்கள் ஒரு நம்பிக்கை பிடிச்சா வேலை இல்லை. அவனும் வாழ வேணும், அதுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச செய்யணும்னு சொல்லி இறை நம்பிக்கையோடு நாங்கள் ஒரு அலுவலை செய்ய போனால் அந்த இறை நம்பிக்கை எங்களையும் கொண்டு இயக்கும், உங்களையும் வாழ வைக்கும். இதுதான் யதார்த்தம், உண்மை. அந்த அளவில் நாங்கள் இம்முறை இங்கே வந்திருக்கின்றோம். திருமூலர் அறநெறி பாடசாலைக்கும் வர வேண்டியிருக்கும், வருவோம் என்று கூறி உங்கள் அனைவரிடம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். திருமூலர் அறநெறி பாடசாலைக்கும் வர வேண்டியிருக்கும், வருவோம் என்று கூறி உங்கள் அனைவரிடம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். திருமூலர் அறநெறி பாடசாலைக்கும் வர வேண்டியிருக்கும், வருவோம் என்று கூறி உங்கள் அனைவரிடம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.